விசித்திரகாமதி என்பவளையும் வேறு பல அசுரப் பெண்களையும் மணந்து கொண்டு கஜமுகன் அந்நகரத்திலிருந்து ஆட்சி புரியலானான். காமதேனு, கல்பக விருக்ஷம் கல்பக விருட்சம், சிந்தாமணி முதலான செல்வம், கொழிப்பான வெள்ளம் அவன் அரண்மனையில் இருந்தன. அசுரேந்திரனும் சுக்கிராச்சாரியாரும் அவனுக்கு மந்திரிகளாக இருந்து ஆலோசனைகள் கூறி வந்தனர். இந்திரன் முதலான தேவர்களும் அவனுக்குப் பயந்து அவன் சொன்னவாறெல்லாம் நடந்து வந்தார்கள். ஒருநாள் கஜமுகன் இந்திரன் முதலானோரை அழைத்து தன் முன்பு வரும்போதெல்லாம் அவர்கள் கைகளால் தங்கள் தலைகளை மும்முறை குட்டிக் கொண்டு கைகளால் காதுகளை மாற்றி மாற்றி பிடித்துக் கொண்டு தாழ்ந்து எழுந்திருக்க வேண்டுமென்று உத்தரவிட்டான். அசுரனுடைய கோபத்துக்கு அஞ்சி அவர்கள் அவ்விதமே செய்து வந்தார்கள். இந்திரன் தானும் மற்ற தேவர்களும் அனுபவித்து வரும் அசுரனுடைய கொடுமை பற்றி விஷ்ணுவிடம் முறையிட்டான். அவரும் பிரம்மனும் இந்திராதி தேவர்களை அழைத்துச் சென்று சிவபெருமானைப் பணிந்து அவரிடம் எடுத்துச் சொன்னார்கள். ஈசன் அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். விரைவிலே தாம் ஒரு புதல்வனைப் பெற்று கஜமுகனை அழிப்பதாகச் சொல்லி அனுப்பி வைத்தார். தேவர்கள் விடை பெற்றுச் சென்ற பின் ஈசன் தேவியுடன் அருகிலிருந்த நந்தவனத்திற்குச் சென்றார். அங்கே ஒரு மணிமண்டபத்தில் அழகிய ஓவியங்கள் தீட்டப்பட்டிருந்தன. தேவியுடன் ஈசன் அம்மண்டபத்திலே நுழைந்து ஓவியங்களைப் பார்த்து வந்தார். அவருடைய திருவுள்ளத்தால் ஓரிடத்தில் பிரணவ எழுத்து இரண்டு யானைகளின் வடிவம் கொண்டு தேவியார் காண இன்புற்று இருப்பதாக அமைந்திருந்தது. அதைப் பார்த்த தேவி ஈசனிடம் அதனை விளக்க வேண்டுமென்று கேட்டாள். தேவி அனைத்துக்கும் மூலமாக பிரணவ எழுத்து நீ விரும்பி பார்த்தால் இரு யானைகளின் வடிவம் கொண்டு இன்புற்று இருக்கிறது என்றார். யானைகள் இரண்டும் விலகி மறையவே பிரணவம் எழுத்தாக மாறி காட்சி தந்தது. அப்போது ஐந்து கரங்களும் மூன்று கண்களும் தொங்குகின்ற வாயும் சந்திரனை அணிந்து ஜடையும் யானையும் யானை முகம் கொண்ட குழந்தை அங்கே தோன்றியது. ஞானமே வடிவமான அந்த குழந்தை ஈசனையும் இறைவியையும் வலம் வந்து வணங்கினான். அவர்கள் புதல்வனை வாரி எடுத்து உச்சி முகந்து தழுவி மகிழ்ந்தார்கள். குழந்தாய், யாராக இருந்தாலும் எந்த காரியத்தை தொடங்கும் முன்பும் உன்னை வழிபடுவாராயின் அந்த காரியம் இடையூறு இன்றி முற்றுப்பெற நீ அருள் செய். சகலகலமான தேவர்களுக்கும் பூதகணங்களுக்கும் மற்றைய ஆன்மாக்களுக்கும் நீ தலைவனாக விளங்கு. கஜமுகாசுரனை அழித்து விஷ்ணுவின் தாபத்தை போக்கி அருள் செய் என்று சிவபெருமான் பாலகனுக்கு அனுக்கிரகம் புரிந்தார். பின்னர் அவர் குழந்தையோடு கைலாயம் திரும்பினார். நுழைவாயிலில் கணநாயகனே அமர்ந்திருக்க ஈசன் குமரனுக்கு அருள் செய்தார். பூத சேனைகளும் நந்தி தேவரும் கணநாயகனை வணங்கி துதித்தனர். செய்தி அறிந்த தேவர்களும் அங்கு வந்து குமாரனை தரிசித்து அவர் அருள் பெற்று திரும்பினார். ஒருநாள் விஷ்ணு எம்பெருமானை தரிசித்துச் செல்ல கைலாயம் வந்தார். அவ்வமயம் ஈசன் உமாதேவியுடன் சொக்கட்டான் ஆட ஆட அமர்ந்திருந்தார். மாதவனை கண்டதும் இறைவன் ஒரு வேடிக்கை செய்ய எண்ணம் கொண்டார். தேவியிடம் ஆட்டத்தில் யார் தோற்றுப் போகிறார் தோற்றுப் போகிறார்களோ அவர்கள் தங்களுடைய நகைகளை மற்றவரிடம் கொடுத்துவிட வேண்டும் என்று பந்தயம் பேசினார். அந்த ஆட்டத்தை விஷ்ணு விஷ்ணுவின் சாட்சியாக இருக்கும்படி சொன்னார். ஆட்டத்தின் முடிவில் சிவபெருமான் தோற்று போய்விட்டார். இருந்த போதிலும் தேவியே தோற்றதாகவும் அவருடைய ஆபரணங்களை தமக்கு தந்துவிட வேண்டும் என்று கூறினார். தேவி அக்கூற்றை மறுத்து அருகிலிருந்த விஷ்ணுவிடம் ஆட்டத்தில் ஜெயித்தவர் யார் என கேட்டார். உண்மையை கூறினால் சிவனுடைய கோபத்துக்கு ஆளாக நேருமோ என்று பயந்து மாதவன் தேவியே தோற்றதாக கூறிவிட்டார். விஷ்ணு பொய் சொன்னது தேவிக்கு கோபத்தை உண்டாக்கி கோபத்தை உண்டாக்கிவிட்டது. கண்கள் சிவக்க அவரை பார்த்து, சாட்சியாக இருந்த நீ நடுநிலைமை தவறி ஈசன் சார்பிலே பேசிவிட்டாய். ஈசனே பொய் சொன்னாலும் நீ நடுநிலைமை தவறலாமா? பொய் கூறியதால் நீ பாம்பாக மாறுவாய் என்று சபித்தார். விஷ்ணு பெரிதும் மனம் வருந்தி ஈசனை வணங்கி, பிரபு, இந்த சாபம் அடியேனுக்கு எப்பொழுது எவ்வாறு நீங்கும் என்று கேட்டார். ஈசன் அவர்பால் அன்பு கொண்டு, மாதவா, என் பொருட்டு நீ பொய் சொன்னாய். உனக்கு வந்த கஷ்டத்தை நான் போக்குவேன். தென்னாட்டில் உள்ள ஆலங்காட்டை அடைந்து அங்கு உள்ள ஒரு ஆலமரத்தின் பொந்தினுள் இருந்து என்னை தியானித்து வா. என் மகன் விநாயகன் அங்கே வந்து உன் சாபத்தை போக்கி அருளுவான் என்றார். கஜமுகனுடைய துன்பங்களை தாங்கா தாங்கப்படாமல் இந்திரன் தேவர்களோடு சென்று விநாயகனை துதித்த கஷ்டங்களை போக்கி அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தான் பிரார்த்திக்கிறான். விநாயகப் பெருமான் அவர்கள் துன்பங்களை விரைவில் போக்கியருள்வதாக திருவாய் மலர்ந்தார். அசலன் என்ற பூதனை அழைத்து அவன் தோளில் ஏறி கஜமுகனுடைய சண்டையிட மதங்காபுரிக்கு புறப்பட்டார் விநாயகர். பூத சேனைகள் வந்து அவரை சூழ்ந்து கொண்டு நடந்தன. தேவர்கள் மலர் தூவி துதித்தபடி சென்றார்கள். ஒற்றர்கள் மூலம் செய்தி அறிந்த கஜமுகன் ஆயிரம் வெள்ளை அசுர சேனைகளோடு சண்டைக்கு வந்தான். பூதர்களும் அசுர வீரர்களும் உக்கிரமாக தாக்கிக் கொண்டனர். பூதர்களுடைய ஆக்ரோஷமான தாக்குதலால் அசுரர்களில் ஏராளமானோர் அழிந்தனர். அதனால் கோபம் கொண்ட கஜமுகன் தன்னுடைய ரத்தத்தை தன்னுடைய ரதத்தை முன்னணிக்கு கொண்டு வர செய்தான். அசலனுடைய தோளிலே இருந்தவாறு பாணங்களை பிரயோகம் செய்த விநாயகரை கண்டதும் அசுரன் பக்கத்தில் இருந்த தூதுவர்களிடம் அவர் யாரென விசாரித்தான். அவர் எம்பெருமானுடைய மூத்த குமாரன் என்றும் அவருடைய தலைமையில் தான் பூத சேனைகள் சண்டைக்கு வந்துள்ளன என்றும் அவர்கள் சொன்னார்கள். கஜமுகன் கலகலவென்று நகைத்து விநாயகப் பெருமானை பார்த்து, குழந்தாய், உன்னுடைய தந்தை எனக்கு அளித்துள்ள வரங்களை பற்றி நீ அறியவில்லை போலும். என்னோடு போரிட்டு வெற்றி காண உன்னால் முடியாது. எந்த ஆயுதங்களும் என் உயிரை வாங்காது. தேவர்களாலும் என்னை வெற்றி கொள்ள முடியாது என்று இடி போன்று முழங்கினான். கஜமுகன் கூறிய வார்த்தைகளை கேட்ட விநாயகப் பெருமான் அவரை பார்த்து, கஜமுகா, எந்த சிவபெருமான் உனக்கு அளவற்ற வரங்களை தந்தாரோ அவரே என்னையும் தோற்றுவித்து சாதுக்களுக்கும் முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் துன்பங்களை தந்து வரும் உன்னை தண்டிக்குமாறு அனுப்பியுள்ளார். நீ பிழைத்திருக்க விரும்புவாயெனில் தேவர்களிடம் உள்ள பகையை கைவிட்டு அனைவருக்கும் நன்மை செய்வதை லட்சியமாக கொள்ள வேண்டும். இல்லையேல் உன்னை அழிப்பது உறுதி என்றார். கஜமுகன் ஆணவத்தோடு அவரை பார்த்து ஏளனமாக சிரித்து பாணங்களை பொழிந்தான். விநாயகப் பெருமான் அவற்றை தம்முடைய பாணங்களால் வானிலேயே தடுத்து அழித்தார். மழு என்னும் ஆயுதத்தால் அசுரனுடைய வில்லை இரண்டாக முறித்தார். கஜமுகன் தண்டாயுதத்தை எடுத்துக்கொண்டு அவர் மீது பாய்ந்தான். விநாயகர் தம்முடைய ஆயுதத்தால் அசுரனுடைய மார்பிலே அடித்து அவனை ஸ்தம்பிக்க வைத்தார். பாசத்தை வீசி அசுரனுடைய சேனைகள் அனைத்தையும் கட்டி மழுவால் வதம் செய்தார். கஜமுகன் கோபித்து அநேக அஸ்திரங்களையும் பிரயோகம் செய்தான். அந்த அஸ்திரங்கள் விநாயகப் பெருமானை வலம் வந்து அவருடைய திருவடிகளை சரணடைந்தன. ஆயுதத்தினால் மரணம் சம்பவிக்கும் சம்பவிக்காமல் இருக்க அசுரன் வரம் பெற்றிருப்பதால் விநாயகப் பெருமான் தம்முடைய தந்தங்களில் ஒன்றை முறித்து அவன் மீது வீசினார். அது அவனுடைய மார்பை பிளந்து கீழே தள்ளிவிட்டு கடலை அடைந்தது. நீரினுள் மூழ்கி புனிதமடைந்து மீண்டும் பெருமானிடமே வந்து சேர்ந்தது. அசுரனுடைய மார்பிலிருந்து பெருகிய இரத்தம் ஆறு போல ஓடி பக்கத்தில் இருந்த ஒரு காட்டிலே பரவியது. அது முதல் அந்த இடம் திருச்செங்காடு என்ற பெயர் பெறலாயிற்று. இந்த இடம் தற்போது தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திருச்செங்காட்டங்குடி என்று அழைக்கப்படுகிறது.
இறைவனிடம் அழியாத வரத்தை பெற்றிருந்ததால் கஜமுகன் சற்றைக்கெல்லாம் எழுந்து பெருச்சாளி வடிவம் கொண்டு விநாயகப் பெருமான் மீது பாய்ந்தான். அவர் தம்முடைய சக்தியால் அசுரனுடைய வலிமையை குறையச் செய்து, பெருச்சாளியாக வந்த என்னை முதுகிலே ஏறி அமர்ந்து கொண்டு இனி நீ என்னை சுமந்து வர வேண்டும் என்று உத்தரவிட்டார். வலிமை அனைத்தையும் இழந்த அசுரன் அன்று முதல் விநாயகப் பெருமானுக்கு பெருச்சாளி வாகனமானான். தேவர்கள் அசுரபயம் ஒழிந்து கண்டு ஆனந்தமடைந்தனர். மலர் மாரி பொழிந்து விநாயகப் பெருமானை போற்றி துதித்தார்கள். நடந்தவற்றை அறிந்த அசுரேந்திரனும் சுக்கிராச்சாரியாரும் மனம் வருந்தினர். தேவர்களுக்கு பயந்து அவர்கள் இருவரும் பறவை வடிவம் கொண்டு மதங்க மாமுனியை விட்டு புறப்பட்டு மேமருமலையை அடைந்தார். அசுரேந்திரன் அப்பர்வதத்திலே மறைவிடம் ஒன்றில் பதுங்கிக் கொண்டான். பூதங்கள் மதங்க மாரியில் நுழைந்து அங்குள்ள அசுரர்களை அழித்தனர். விநாயகப் பெருமான் திருச்ச திருச்செங்காட்டங்குடி சென்று இறைவன் திருவுருவை பிரதிஷ்டை செய்து அன்புடன் பூஜித்தார். அப்பெருமான் இறைவனை வழிபட்ட இடம் கணபதீஸ்வரம் கணபதீஸ்வரம் என்று வழங்கப்படுகிறது. பின்னர் விநாயகப் பெருமான் பரந்தாமனுக்கு அனுக்கிரகம் செய்ய ஆலங்காட்டை அடைந்தார். அவருடைய வரவை அறிந்த விஷ்ணு மரப்பொந்திலிருந்து வெளிப்பட்டு அவரை வணங்கி துதித்தார். தேவியின் சாபம் காரணமாக அவர் கொண்டிருந்த பாம்பின் வடிவம் விநாயகப் பெருமான் திருவருளால் உடனே நீங்கியது. சங்கு சக்கர கதாதாரியாகிய விஷ்ணு அவரை பிரதோசனம் செய்து நமஸ்கரித்து, பிரபு, மார்கழி மாதத்தில் பூர்வ சுபத்துக்கு சஷ்டியான இன்று தங்களை வழிபட்டு நான் சாபம் நீங்க பெற்றேன். இன்றைய தினம் தங்களை வழிபடுவோர் குறைகளை போக்கி அளவற்ற செல்வங்களை தந்து அருள
பிரார்த்தித்தார்.
விநாயகரும் அவ்வாறே அனுக்கிரகித்து பூத சேனைகளுடன் கைலாயம் திரும்பினார். இந்திராதி தேவர்களும் அங்கு வந்து அவரை தரிசித்து, எம்பெருமானே, அசுரனுடைய ஆணையால் அவன் முன் சென்ற போதெல்லாம் கைகளால் தலையில் குட்டிக்கொண்டு காதுகளை மாறி மாறி பிடித்து தாழ்ந்து எழுந்து வணக்கம் செய்து வந்தோம். இனி அந்த வணக்கத்தை தாங்களே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்தார். விநாயகப் பெருமான் அந்த வேண்டுகோளை ஏற்று அவர்களை மகிழ்வித்தார். தேவர்கள் அவன் முன்பு தலையில் குட்டிக்கொண்டு காதுகளை மாறி மாறி பிடித்து தாழ்ந்து எழுந்து வணக்கம் செய்தனர். இதுதான் மக்களே விநாயகர் தோற்றம் பற்றி கந்த புராணத்தில் நான் படித்தது. இது இது கரெக்டாக இல்லை தப்பா எனக்கு தெரில. பட் உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா அதை வந்து கமெண்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Thank you so much. Bye bye மக்களே, பார்ப்போம்.